ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கிச்சனுக்கு. இன்றைக்கி நம்ம டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லி மற்றும் எப்போவும் அரிசி மாவு சாப்பிடாம கொஞ்சம் மாற்று மாட்டு வீட்டு மாவில், கோதுமை மாவில் ஒரு புட்டு செய்ய போகிறோம். நல்ல சத்தானது, சுவையானது, எல்லாருமே சாப்பிடலாம், குழந்தைகளுக்கும் பிடிக்கும். இதுக்கு எந்த கறியும் இல்லாட்டாலும் சாப்பிடலாம். 1/4 கப்பு கேரட் திருவி வச்சுருக்கேன். அரை கப்பு கோதுமை மாவு நல்ல பிராண்டாக எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் தேங்காய், கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சமாக உப்பு, அவ்வளோதான். கோதுமை மாவு அது கூட போடுவோம், கொஞ்சமாக உப்பு போடுவோம். அப்புறம் திருவண்ண தேங்காய் போட்டுக்குவோம் கொஞ்சம். அது உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிடுவோம் எல்லாத்தையும். தேங்காய் வேண்டான்னா நீங்கள் வேண்டான்னு வைக்கலாம். குக் பண்ணாமல் ஸ்டீம் பண்ணி சாப்பிடுறது ஹெல்த்துக்கு நல்லது தான். தேங்காய் ரொம்ப நேரம் கொதிக்க விட்டால் தான் அதில் உள்ள எண்ணெய் பிரிஞ்சு உடலுக்கு நல்லது செய்யாதது. அதனால் ரொம்ப நேரம் குக் ஆகாது, அதனால் இதை உபயோகிக்கலாம். இப்போ நம்ம அதை இந்த மாதிரி ஒரு பிளெண்டரில் போட்டு பல்ஸ் மோடில் 2 தடவை பல்ஸ் மோடில் வச்சு பிளெண்ட் பண்ணிட்டு வரோம். கேரட்டும் கோதுமை மாவும் உப்பும் போட்டு கொஞ்சம் தேங்காய் போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வீட் புட்டு தான். வீட் ஃப்ளவரும் கேரட்டும் தேங்காய் உப்பு போட்டு சின்ன மிக்சியில் பல்ஸ் மோடில் இல்லை பிளெண்டரில் போட்டு 2 தடவை ஓட்டி எடுத்து இப்போது இந்த பதத்துக்கு இருக்குது. கொஞ்சமாக தண்ணி கூட வேணும். நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு விரவி கொடுப்போம். இந்த பதத்துக்கு இருக்குது. ஒருக்கா கூட பல்ஸ் மோடில் வச்சு ப்ளெண்ட் பண்ணிட்டு வருவோம். அவ்வளோதான், திறந்து பார்க்கலாம். போதும், எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், மாவை இந்த மாதிரி இருக்கும். புட்டை வைக்கலாம். நல்லா தேங்காய் போடணும். புட்டு வெந்தாச்சு, எடுத்து வச்சாச்சு. குழந்தைகளுக்கு இந்த புட்டுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்வீட்டான சைட் டிஷ்ஷு தான். கொஞ்சமாக நெய் ஊற்றுவோம், கொஞ்சம் போல் முந்திரி போடுவோம்.
புட்டை எல்லாருக்குமே பிடிக்கும். முகஞ்சொலிக்காமல் சாப்பிடுவாங்க. இருக்கனால இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக ரேசின் போட்டுக்கிறோம். வாழைப்பழம், கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக ஏலக்காய் போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். அவ்வளோதான், எடுத்துருவோம். இந்த பதத்துக்கு வந்தால் போதும். கேரட் புட்டும் ஒரு அழகான இனிப்பு சட்னியும் சம்மர் ஸ்பெஷல், குழந்தைகளுக்கு வெக்கேஷன் ஸ்பெஷல். செஞ்சு கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a good day to all. Very healthy.